Hi guys, good evening. எல்லாருக்கும் பெரிய ஒரு பிரச்சனை புல்லு. ஏற்கனவே எனக்கும் அந்த பிரச்சனை இருந்துச்சு. பாமையா இங்கே கிளிநொச்சிக்கு வந்த டைமில் நான் கேட்டேன் அவர்கிட்ட, ஏதாவது கேள்வி கேட்கான்னு சொல்லி வந்து நான் முதலாவது கேட்டது, இந்த புல்லு பிரச்சனைக்கு என்ன செய்யறது, இந்த ரவுண்டாக படிக்கிறது அப்படி நிறைய பிரச்சனை இருக்கிறாங்க. அப்போ ஆர்கானிக்கில் என்ன செய்யலாம்னு சொல்லி அவர் சொன்னார், பேரடைமை ஷிஃப்ட் பண்ணுங்க, அதாவது புல்லை பார்க்குற முறையை மாற்றுங்க. நீங்களாம் புல்லு, அதாவது புல்லை நீங்கள் புல்லை பார்க்காம ஒரு சோர்ஸாக பாருங்கன்னு சொன்னார். சீரியஸாக இப்போ அப்படி பார்க்க தொடங்கி இப்போ புல்லுகள் வரலைன்னு சொன்னால் கவலை வர ஆட்டத்துக்கு நாங்கள் இருக்கிறோம். அது உங்களோட தோட்டத்தில் புல் இல்லைண்டா கவலைப்படணும். புல் எங்கே இல்லை? பாலைவனங்களில் மட்டும்தான் புல் இல்லை, மற்ற எல்லா இடங்களையும் புல் இருக்குது. புல் வந்த என்ன அர்த்தம் மனுஷன்னா உங்களோட நிலத்தில் பசல் இருக்குது. ஆகவே அந்த இடத்துல நீங்கள் விவசாயம் செய்யலாம் இடத்துக்குரிய ஆதாரம் தான் புல். புல் இருந்தால் சந்தோஷப்படுங்க. அந்த புல் எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும்னு, அதை எப்படி நம்மளோட தோட்டத்துக்கு விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம்னு தெரிஞ்சிட்டுச்சுன்னா அதை அந்த ஆர்ட், it's an art, அந்த ஆர்ட்டை மாஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தோட்டத்தில் இப்போ எங்களோட தோட்டம் முழுக்க புல்லு மாதிரி தான் இங்கே பார்த்தோம். உங்களோட எங்களோட தோட்டத்தை பார்த்தீங்கன்னா இது என்ன தோட்டமா இல்லை புல்லான்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்குள்ள நிறைய விஷயங்களை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். பூச்சிகளுக்கு எங்களோட க்ராப்ஸ் எது புல் எதுன்னு தெரியாத அளவுக்கு புல்லுகள் வந்துருக்குதுங்க. பட் நோ வரிஸ், எங்களோட கண் பயிர்கள் நல்லா தான் வந்துட்டு இருக்குது. ஆகவே புல்லுக்கு இங்கே ஒரு நாலஞ்சு பிரயோசனம் சொல்கிறேன். நிலம் தன்னைத்தானே கட்டமைச்சுக்கிறதுக்காக நீங்கள் எவ்வளோதான் உழவு செஞ்சாலும் முதலாவது மழையில புல்லை கொண்டு வரும். என்ன அர்த்தம்னு சொன்னால், புல்லு நிலத்தில் இருந்தால் ரன் ஆஃப், அதாவது மேலே மழை பெஞ்சு விழுற தண்ணிகள் என்ன செய்யாது, வேகமாக மண் அரிச்சு கொண்டு ஓடாது. அதுக்காக வேண்டி நிலம் தன்னைத்தானே கட்டமைக்கிற வழிமுறை தான் புற்களை கொண்டு வர்றது. சரி, அந்த புற்கள் சரியான என்னது மிக டியூரபுளாக அந்த இடத்துல வெயில் மழை எல்லாத்தையும் தாங்கி பிடிச்சி வளரக்கூடிய தாவரங்கள். அது வளர்ச்சிக்கு தேவையான நைட்ரஜனையும் பொஸ்பரஸையும் பொட்டாசியத்தையும் நிலத்திலேருந்து எடுக்குது. ஆகவே அந்த நிலத்திலேருந்து எடுக்கிறத நாம் என்ன செய்யலாம் மனுஷனா, லிக்விட் ஃபர்டிலைசராக 21 நாளில் நம்மளோட நிலத்திலிருந்து அந்த புட்கள் எடுத்து அதே நியூட்ரிஷன் என்ன செய்யலாம், மாற்றி லிக்விட் ஃபர்டிலைசராக பாவிக்கலாம். அப்போ நிலத்தில் நீர் வழிந்தோடக்கூடாது, நிலத்தில் தாங்கு தன்மை கூட இருக்கணும். அடுத்தது வெயில் வரக்குள்ள நுண்ணுயிர்களுக்கு வெயில் நேரடியாக படாமல் இந்த புட்களுக்கு தான் நுண்ணுயிர்கள் உயிர் வாழும். அதால தான் காட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா குறிப்பிட்ட லேயருக்கு அங்கால தான் நீங்கள் என்ன செய்யலாம், இந்த மண்ணே காணலாம். அப்போ வானத்தை பார்த்த எந்த மண்ணும் என்ன செய்யாது, நல்லா வராது. வானத்தை மண் பார்க்கவே படாது, நிலத்தை வெயிலை பார்க்கக்கூடாது. அப்படி வெயிலை பார்க்கலன்னு சொன்னால் அந்த இடத்துல நாங்கள் வெற்றி அடையதை அதை தடுக்க இயலாது. அடுத்து உங்களுக்கு தெரியும், இந்த லிக்விட் ஃபர்டிலைசர் 21 நாளில் லிக்விட் ஃபர்டிலைசர் வரும். ஆனால் எங்களோட பிரதான ஃபர்டிலைசர், அதாவது உரம் என்னென்னு உங்களுக்கு தெரியும் தானே, மண்புழு உரம். மண்புழு உரத்துக்கு நைட்ரஜனை கொடுக்கறதுக்காக நாங்கள் பச்சை இலைகளை எங்கேயும் தேடி போக தேவையில்லை. எங்களோட தோட்டத்திலேயே நாங்கள் கொடுக்குற தண்ணியால் எங்களோட ஊட்டச்சத்துக்கள் மூலமாக வளர்ந்த அந்த புட்கள் எடுத்து என்ன செய்யலாம், நம்ம திருப்பி எங்களோட மண்புழுவை கொடுத்து அதை உரமாக்கி எங்களோட விவசாயத்தில் தொடர்ச்சியாக பயன்படுத்தலாம். அப்போ நாங்கள் எங்களோட தோட்டத்தில் கேட்டை விட்டு வெளியே போய் ஒரு இன்புட்டை கொண்டு வர தேவையில்லாத ஒரு நிலைமை நமக்கு உருவாகும். டிரான்ஸ்போர்ட் செலவில்லை. ஆகவே எல்லாம் இன்ஹவுஸ் அரிக்கும், நீங்கள் உள்ளுக்கு எல்லாத்தையும் செய்யலாம். அப்போ இதில் புட்களை வெறுக்காதீங்க, சரியா? புட்களை நேசிங்க. அடுத்தது கால்நடை வச்சுக்கிறவங்களுக்கு இது முக்கியமான ஒரு விஷயம். புல்லுன்றது ஒரு ஒரு தீவனம், பசுந்தீவனம், உணவு. ஆகவே இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலத்தை மூடணும். நிலத்தை மூடாக்கு செஞ்சேன்னு சொன்னால் வார மழையில் பெரும்பகையான தண்ணியை நிலத்துக்குள்ளே இழுக்கும். அதாவது வழிஞ்சோடாமல், வழிஞ்சோடுறதால நியூட்ரிஷன் லாஸ் ஆகும். அதாவது உங்களோட ஊட்டச்சத்தையும் சேர்த்துக்குத்தான் அந்த வெள்ளம் இழுத்து கூட போது. இப்போ புட்கள் இருக்கிறதால அந்த விஷயம் நடக்காது. மூணாவது அதை லிக்விட் ஃபர்டிலைசர். உங்களோட நிலத்துலேருந்து புட்கள் எடுத்த பசலையை மீண்டும் 21 நாளில் ஒரு லிக்விட் ஃபர்டிலைசர் செய்கிற முறையால் நீங்கள் என்ன செய்யலாம், திரும்ப உங்களோட தாவரங்களுக்கு கொடுக்கலாம். அடுத்தது இதுக்கு என்னது, பசுந்தாள் உரம் அப்படின்னு சொல்கிற நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய நைட்ரஜன் பச்சை அரைக்கிறதுல தெரியும், நைட்ரஜன் உங்களுக்கு தெரியும். ஆகவே அதை மண்புழு கொடுத்து மண்புழு உரத்தை உருவாக்கி அதை திருப்பி எங்களை தோட்டத்துக்கு பாய்ப்போம். அடுத்தது கால்நடை உள்ளவங்களுக்கு இது ஒரு பசுந்தீவனமாக பயன்படுத்தப்படும். ஆகவே இப்போ இந்த புல்லிலேயே எவ்வளோ 5 விஷயம் தங்கியிருக்கேன்னு சொன்னால், எங்களுக்கு 5 பிரயோசனம் இருக்குன்னு சொன்னால், அப்போ நாங்கள் என் புல்லை வறுக்கணும், புல் வரட்டும் கட்டாயமாக. எங்கே வரணும் எப்போ வரணுமன்றதை நாங்கள் தான் தீர்மானிக்கணும். அடுத்தது ஒரு காலத்துலேயும் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு காலத்துலேயும் புட்களை டீரூட் பண்ணாதீங்க. அதாவது நிலத்துலேருந்து பிடுங்காதீங்க. பெரிய உழவு கலப்பையில மடித்து நிலத்தை விட்டு புல்லுக்களை பிடுங்காங்க. எங்களோட ஜடம் சொல்கிற கொரியன் மெத்தடில் நாங்கள் எப்பவும் என்ன செய்வோம்னு சொன்னால், அதை வெட்ட போகிறோம் அப்படின்னு சொன்னால் 2 இஞ்சி நிலத்தில் வச்சுட்டு, வேரோட 2 இஞ்சி நிலத்தில் வச்சுட்டு மேலுக்குள்ள பகுதியை தான் வெட்டுவோம் புட்களை. ஆகவே அது நிலத்தில் கட்டமைப்பு மாற்றாம அப்படி இருக்கும். அது மேலே திருப்பி புல் வளர்ந்தால் திருப்பி அதை வெட்டி கொண்டு எங்களோட தேவைகளுக்கு யூஸ் பண்ணுவோம். ஆகவே புட்களை நேசிப்போம், ஃபார்மிங் இலகுவாக்குவோம், பெரடை மாற்றுவோம். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை பார்க்குற மெத்தட்டை மாற்றின வேண்டாம் போதும், நம்மளோட லைஃப் ஈஸியாக போயிடும். Thank you guys.